Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 2.1ல் மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். தனித்த அல்லது நன்கு வரையறுக்கப்பட்ட இரண்டு விகிதமுறா எண்கள் உள்ளனவா எனில் அவ்விரு விகிதமுறா எண்களின் வித்தியாசம் ஒரு விகிதமுறு எண்ணாக இருக்க முடியுமா, நியாயப்படுத்துக. என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு விகிதமுறா எண்களை எடுத்துக்கணும். விகிதமுறா எண் அப்படின்னாலே ரூட் வச்சு வாரது, சரிங்களா? அடுத்து அதுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். வித்தியாசம்னா ரெண்டையும் கழிக்கணும். கழிக்கும் போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஒரு விகிதமுறு எண்ணாக இருக்க முடியுமா? விகிதமுறு எண் அப்படின்னாலே பின்னத்துல வரணும். அப்படி பின்னத்துல வருமானு கேட்குறாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கலாம் இரண்டு விகிதமுறா எண்கள். இரண்டு விகிதமுறா எண்கள் எதெல்லாம் எடுத்துக்கலாம்னா 4 கூட்டல் ரூட் 3, அதுக்கு பிறகு 2 கூட்டல் ரூட் 3. ரெண்டுலேயே நடுவில் ப்ளஸ் இருக்கணும். அடுத்து இங்கே ரூட் 3னா இங்கே ரூட் 3, சரிங்களா? இப்போ வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். கொஸ்டின்ல வித்தியாசம் தான் கேட்குறாங்க. வித்தியாசம்னா கழிக்கணும். ஓகே, முதல்ல இதை எடுத்து எழுதிக்கலாம். 4 கூட்டல் ரூட் 3, கழிக்கிறதுனால நடுவில் மைனஸ். இனி இங்கே மைனஸ் இருக்கிறதுனால பிராக்கெட் போட்டுட்டு தான் இதை எழுதிக்கணும். எழுதிக்கலாம் 2 கூட்டல் ரூட் 3. அடுத்த ஸ்டெப்பில் 4 கூட்டல் ரூட் 3 அப்படியே வந்துடும். இப்போ மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கிறோம். மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ் மதிப்பு மைனஸ் ஆகிடும், மைனஸ் மதிப்பு ப்ளஸ் ஆகிடும். அப்போ ப்ளஸ் 2 என்ன ஆகிடும்? மைனஸ் 2. ப்ளஸ் ரூட் 3 என்ன ஆகிடும்? மைனஸ் ரூட் 3. இப்போ கேன்சல் பண்ணுங்க. ப்ளஸ் ரூட் 3 மைனஸ் ரூட் 3 கேன்சல் ஆகிடும். அப்போ பாக்கி என்னது இருக்கு? 4, இங்கே மைனஸ் 2. 4ல இருந்து 2 கழிச்சா என்ன கிடைக்கும்? 2. 2 என்பது விகிதமுறு எண். ஏன்னா பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இது பின்னமா மாறிடுச்சு பார்த்தீங்களா? அப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாம். ஆம், கொஸ்டின்லேருந்து எடுத்து எழுதிக்கலாம். பாருங்க, தனித்த அல்லது நன்கு வரையறுக்கப்பட்ட இரண்டு விகிதமுறா எண்கள். இங்க வந்து எண்களுக்கு பதில் எண்களின் அப்படின்னு எழுதிக்கிட்டு அடுத்து இங்கிருந்து எழுதணும். பாருங்க, எண்களின் வித்தியாசம் ஒரு விகிதமுறு எண்ணாக இருக்க முடியும் இப்படின்னு எழுதிக்கணும். எழுதியிருக்கேன் பாருங்க. ஆம், தனித்த அல்லது நன்கு வரையறுக்கப்பட்ட இரண்டு விகிதமுறா எண்களின் வித்தியாசம் ஒரு விகிதமுறு எண்ணாக இருக்க முடியும். இப்படி எடுத்து எழுதிருங்க. இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.